இல்ல, அடினோமயோசிஸ் ப்ராப்ளம் சரியாயிடும். மெனோபாஸ் வந்து எப்படி நம்மளுக்கு ஃபேமிலி ஹெரிடிட்டி மூலமா இப்ப அவங்களுக்கு 60 இயர்ஸ் ஒட்டி தான் அவங்களுக்கு நிக்குது அப்படின்னா உங்களுக்கும் அந்த மாதிரிதான் இருக்கும். சரியா?
சரிங்க.
சில பேர்த்துக்கு வந்து அவங்களுடைய ஜீன் கொஞ்சம் கம்மியா இருந்து உங்க ஃபாதர் சைடு ஜீன் கொஞ்சம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸஸா இருந்துச்சு அப்படின்னா அவங்க சைடுல லேடிஸ்க்கு எப்படி இருந்துச்சோ அது மாதிரி கூட உங்களுக்கு ஸ்டாப் ஆகலாம். அது எப்படினாலும் நம்மளுக்கு ஸ்டாப் ஆகலாம்.
சரிங்க.
சரியா? ஏஜ் நம்மளுக்கு ஏஜ் பொறுத்து, ஒவ்வொருத்தவங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் ஹெரிடிட்டியை பொறுத்து நம்மளுக்கு எப்பனாலும் நம்மளுக்கு ஸ்டாப் ஆகலாம்.
சரிங்க.
ஆனா மோஸ்ட் ப்ராப்ளி நம்மளுக்கு வந்து 40 to 50, 55 இந்த ஏஜுக்குள்ள நம்மளுக்கு மெனோபாஸ் ஆகக்கூடிய ஒரு ஸ்டேஜ். சில பேர்த்துக்கு சீக்கிரம் கூட ஆகலாம், சில பேர்த்துக்கு லேட்டா கூட ஆகலாம். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா உள்ளுக்குள்ள நம்மளுக்கு கழிவுகள் நம்மளுக்கு தேங்கக்கூடாது. ஒண்ணு ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படின்னாலோ இல்ல பீரியட்ஸ் வந்துட்டு இருக்கு அப்படின்னாலும் மாசம் மாசம் நம்மளுக்கு அது வெளியேறிடணும். அது அப்படியே உள்ளுக்குள்ள தங்கக்கூடாது. இல்ல நீங்க ஏதாவது மாத்திரையை போட்டு அதை உள்ள அடக்குனீங்கனாலும் அது திருப்பி அடினோமயோசிஸ் ஜாஸ்தியா தான் ஆக ஆரம்பிக்கும். ஒருவேளை நீங்க வந்து பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்து இந்த தைராக்சின் எடுத்துட்டு இருக்கிறதுனால கூட உங்களுக்கு அது சைடு எஃபெக்டா கூட உங்களுக்கு அந்த அடினோமயோசிஸ் உங்களுக்கு ஃபார்ம் ஆயிருக்கலாம். ஏன்னா நிறைய அந்த டாக்ஸின்ஸ் உள்ளுக்குள்ள சேர சேரதானே நம்மளுக்கு அடினோமயோசிஸ் பிரச்சனை நம்மளுக்கு உருவாகும். அடினோமயோசிஸ்க்கு பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு பல்கி யூட்ரஸ் மாதிரி இருக்கும், இல்லாட்டி எண்டோமெட்ரியம் லைனிங் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அது நம்ம மூலிகை மருந்துகள், தைலம் எல்லாமே நம்ம உள்ளுக்குள்ள வந்து குடிக்க கொடுப்போம். அது குடிக்கிறப்போ உங்களுக்கு ப்ளீடிங் வந்து உங்களுக்கு ஜாஸ்தியா இருக்காது. ரொம்ப ப்ளீடிங் நாள் பட போச்சு அப்படின்னாலும் அதை ஸ்டாப் பண்றதுக்கும் நல்ல மெடிசன்ஸ் இருக்கு. ஸோ பயப்பட தேவையில்லை. கொஞ்சம் ஒரு 3-4 மந்த்ஸ் ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறம் திருப்பி நீங்க வந்து ஸ்கேன் பண்ணி பாருங்க. அடினோமயோசிஸ் கண்டிஷன் வந்து உங்களுக்கு நார்மல் வந்துடும், யூட்ரஸும் நார்மல் வந்துடும். பீரியட்ஸ் எது வரைக்கும் எந்த காலம் வரைக்கும் வருதோ அதை அப்படியே வர விட்டுருங்க, அதுவாகவே ஸ்டாப் ஆகும். சரியா?
அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல் எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals. Address number 6, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai 600032.